வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைய பார்க்க இருக்க வினாத்தாள் தொண்டைமனாறு தன வெளியீட்டகத்தினால் நடத்தப்பட்ட முதலாம் தவணை பரீட்சை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த வினாத்தாள் வந்து நமது கல்வி நிலைய மாணவர்களால் செய்து கொள்ளப்பட்ட வினாத்தாள். இந்த வினாத்தாள்களுக்கான விளக்கத்தை கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங்கை யூடியூப் வழியாக பதிவிட்டு கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்க முதலாவது வினா சதவீதம் தொடர்பான ஒன்பதாம் ஆண்டு கணக்கு. பத்தாம் ஆண்டில் நாங்கள் படித்த சதவீதத்துக்கு பிறகு பதினொன்றில் படிக்கிறோம். நாங்கள் படிச்சிட்டோம், ஆனால் அது செகண்ட் டேர்ம் சிலபஸ். அதனாடி பதினொன்று இந்த சதவீதமோ இல்லை பத்துந்த சதவீதம் ஏற்கனவே பகுதி ஒன்று பிக்கு வந்த நாடி பத்துந்த சதவீதமோ இல்லை அதனாடி எங்களுக்கு தரம் ஒன்பதுலேருந்து சதவீதம் தொடர்பான லாப நட்டம் தொடர்பான ஒரு சதவீத கேள்வி போட்டிருக்கு. இதில் ஒரு சில அறிவை நீங்கள் பெற்றுக்கொள்ளுவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்க. செய்து பார்க்குறேன்டா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்கும், ஒருக்கா செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங் நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கிகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்ள போகிறீங்களா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். இதன் மூலம் ஒவ்வொரு பாடப்பரப்பையும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்கிற உங்களுக்கு சின்ன சின்ன சந்தேகங்கள் வரும்டா, படித்து கொண்டு கேட்க சின்ன சின்ன சந்தேகங்கள் வரும். அந்த சந்தேகங்களை எங்கே தீர்த்து கொள்கிறேன்னு தேடிக்கொண்டிருப்பீங்க. அப்படின்னா என்னுடைய சூம் மூலமான கணித வகுப்புக்கு வந்தீங்கன்னா வாட்ஸ்அப் வழியாக உங்களுக்கான சந்தேகங்கள் சின்ன சின்ன சந்தேகங்களை வாட்ஸ்அப் வழியாகவே தீர்த்து வச்சுக்கொள்வேன். இல்லை இது கொஞ்சம் பெருசாக இருக்குது, கட்டாயம் சூம் மூலமான வகுப்பில் கதைக்கிறது தான் பொருத்தமாக இருக்கும். ஏன்னா கலந்துரையாடக்கூடியதாக இருக்கும். அப்போ கலந்துரையாட வேணும் அப்படின்னு நிலைமை இருந்தால் கட்டாயம் சூம் மூலமான வகுப்பில் வச்சு அது தொடர்பான கலந்துரையாடலை உங்களுக்கு புரியும் வரைக்கும் கட்டாயம் விளங்கப்படுத்துவேன்னு நம்புகிறேன். நான் ஒரு இடைத்தரமான மாணவர்களுக்கு கற்பிக்கின்ற ஒரு ஆசிரியர் என்று நான் என்ன கணித்து வச்சிருக்கிறேன். ஆகலும் கஷ்டமெண்டா உங்களுக்கான ஆசிரியரை நீங்கள் தான் தேடி பிடிக்க வேண்டியிருக்கும். கொஞ்சம் கட்டிக்கார பிள்ளைகள் நிறைய பேர் என்னடா படிக்கிறாங்க. ஆனால் நான் கொஞ்சம் அந்த இடையில் ரெண்டுக்கும் இடையில் இருக்கிற மாணவர்களை மேலே நோக்கி கொண்டு வர்றதில் கொஞ்சம் எனக்கு அதில் ஒரு நிறைய மாணவர்கள் அப்படி கொண்டு வந்திருக்கிறேன் அப்படி என்ற மாணவர்கள் சொல்லி கேட்டதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்படி வர விருப்பம் இருந்தால் தாராளமாக இணைந்து கொள்ளலாம். கெட்டிக்கார பிள்ளைகளும் தொடர்ந்து தான் படித்து கொண்டிருக்காங்க, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. இணைந்து கொள்கிறேன்டா அது தொடர்பான விவரத்தை என்னோட தொடர்பு கொண்டு கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
வினா இலக்கம் ஒன்று. ஒரு வகை இலத்திரனியல் உபகரணத்தை கொள்வனவு செய்த வியாபாரி இருபது சதவீத லாபத்துடன் விலை குறிக்கின்றார். விற்பனையை துரிதப்படுத்துவதற்காக கொஞ்சம் வேகமாக விற்கணுமெண்டா கழிவு வழங்கணும். விற்பனையின் போது பத்து சதவீத கழிவு வழங்கி ஒவ்வொன்றையும் ரூபா ஐம்பத்தி நாலாயிரத்திற்கு விற்பனை செய்கின்றார். ஸோ விற்ற விலை எனக்கு தெரியும், என்ன விலை குறித்தாருன்னு தெரியாது, என்ன விலைக்கு அதை வாங்கினாருன்னு தெரியாது. முதலாவது கேள்வி, இதை பகுதி பகுதியாக வருது. இந்த கதையை நான் ஒரு சின்ன ஒரு மேப் மாதிரி உங்களுக்கு காட்டுறேன் பிள்ளை, இது புரிகிறதுக்காண்டி. இவர் ஒரு கொஞ்சம் காசுக்கு வாங்கியிருக்கிறார், பொருளை ஒன்றை வாங்கியிருக்கிறார். அவர் அதுக்குள்ள லாபம் வைத்து விலை குறிக்கின்றார், விலை குறிக்கிறார். எத்தனை சதவீத லாபம் வச்சு விலை குறிக்கிறார்? தனக்கு இருபது சதவீத லாபம் வரக்கூடிய மாதிரி விலை குறித்து விற்கும் போது என்ன செய்கிறோம்?
கழிவு வழங்குறோம். எத்தனை சதவீதம் கழிவு வழங்குறோம்? பத்து சதவீத கழிவு வழங்கி அந்த பொருளை விற்கிறோம். இப்போ எங்களுக்கு தந்தது எங்க? அந்த பொருள் இந்த என்ன விலை தந்திருக்கு? என்ன கேள்வி கேட்டு வாட்ச மறந்துட்டீங்களா? நாங்களுக்கு தந்திருக்கிறது அந்த பொருள் இந்த விற்ற விலை தந்திருக்குது. அந்த பொருளை என்ன விலைக்கு வித்துனாங்களாம்? அந்த பொருளை அந்த வியாபாரி என்ன விலைக்கு விற்கிறார்? ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாவுக்கு அந்த பொருளை வித்திருக்கிறார். ஸோ உங்களுக்கு முதல்ல அது குறித்த விலை என்னென்னு தேவை, கொள் விலை என்னன்ற மாதிரி வரலாம். நீங்கள் கேட்கலாம். இப்போ நான் உங்கள்கிட்ட கேட்குறேன் பிள்ளைகள், இந்த வியாபாரி லாபம் அடைஞ்சிருப்பாரோ நட்டம் அடைஞ்சிருப்பாரோண்டா உண்மையாக லாபம் தான் அடைஞ்சிருப்பார். எத்தனை சதவீத லாபம் அடைஞ்சிருப்பார்? அது அதுதான் பிழை. பொதுவாக உங்களை மாதிரி தான் எல்லாரும் பத்து சதவீதம் என்று சொல்லுவாங்க. பத்து சதவீத லாபம்ன்றது நீங்கள் எப்போ சொல்கிறீங்களா, நூறுரூவாவுக்கு வாங்கின பொருளை இருபது ரூபா லாபம் வச்சு விலை குறிச்சு, அப்படின்னா நூற்றி இருபது ரூபாய்க்கு விலை குறிச்சு பத்து ரூபா கழிவு வழங்கி அதை நூற்றி பத்து ரூபாய்க்கு விற்க தான் பத்து ரூபா லாபம். ஆனால் இங்கே என்ன நடக்குதுண்டா, இருபது ரூபா இல்லை இருபது சதவீத லாபம் குறிப்படுது. இருபது சதவீதம் என்றா ஓம் இருபது ரூபா தான், இருபது ரூபா விலை குறித்து நூற்றி இருபது ரூபாய்க்கு வில்வடும். ஆனால் பத்து சதவீத கழிவுன்றது எது இந்த சதவீதம் சொல்லுவோம். அப்போ கழிவு என்பது எது இந்த சதவீதம்? குறித்த விலையின் சதவீதம். அப்போ குறித்த விலை நூற்றி இருபது ரூபாடா, நூறுரூவாவின் ரெண்டுமே ஒன்று இந்த சதவீதம் இல்லை. நீங்கள் கழிச்சிட்டு போடுறதுக்கு நூற்றி இருபதின் பத்து சதவீதம் கழிவு வழங்கப்படுது. ஸோ வழங்கப்பட்ட கழிவு எவ்வளவுடா? பன்னிரெண்டு ரூபா கழிவாக இருக்கும். ஸோ இந்த பொருள் என்ன விலைக்கு விற்பட்டிருக்கும்? நூற்றி எட்டு ரூபாய்க்கு தான் வில்பட்டிருக்கும். அப்படி என்ன எவ்வளவு லாபம்? எட்டு ரூபா தான் லாபம். எட்டு ரூபா எத்தனை சதவீதம்? எட்டு சதவீதம் தான் லாபம். அப்போ எங்கே கணக்கு பிழைக்குது? ஒரு கணக்கும் பிழைக்கல பிள்ளை. நீங்கள் இருபதுலேருந்து பத்தை கழிச்சிட்டு போட்டது தான் பிழை. என்னடா இருபதுன்றது கொள்விலையின் சதவீதம், இந்த பத்து சதவீத கழிவுன்றது குறித்த விலையின் சதவீதம். நம்ம கழிச்சிருக்கலாம். எப்போண்டா ரெண்டுமே ஒன் ஒரே ஆளுந்த சதவீதமாக இருந்தால் கழிச்சிட்டு போயிட்டு இருக்கலாம். இது கொள்விலையின் சதவீதம், இது குறித்த விலையின் சதவீதம். கழிக்கலாமா? அப்படி பத்து சதவீத கழிவு என்ன பத்து சதவீத லாபம் கிடைச்சிக்கும்னு சொல்லலாமா? அப்படி சொல்லிடலாம். அப்போ இந்த கணக்கு நாங்கள் அவர் சொன்னோம் எங்களுக்கு உண்மையாக எட்டு சதவீதம் தான் விட வரப்போகுது பிள்ளை. நூறுக்கு பார்த்தா அதே தான் எல்லாத்துக்கும் வரும். ஸோ நாங்கள் அதே தான் விட வரப்போகுது. என்றாலும் கேட்க போகிற கேள்வியை நாங்கள் அதே ஸ்டெப்பில் போவோம், அவர் கேட்கறதுக்கு ஏற்ற மாதிரி போவோம். ரோமன் இலக்கம் உண்டு. அவர் இலத்திரனியல் உபகரணத்துக்கு வழங்கிய கழிவை காண்க. கழிவை கேட்டிருக்கு. எப்படி நான் கழிவை காணலாம்? ஐம்பத்தி நாலாயிரத்தின் பத்து சதவீதம் படுபுல. கழிவுன்றது எது இந்த சதவீதம்?
குறித்த விலையின், நமக்கு தானே குறித்த விலை தெரியாது, தெரியாத குறித்த விலையின் பத்து சதவீதத்தை எப்படி காண்றது? நாங்கள் இதுக்கு ஒப்பிடத்தான் வேணும். ஏண்டா விற்ற விலை தான் எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு விற்ற விலை தான் எவ்வளவு தெரியும்? ஐம்பத்தி நாலாயிரம் ரூபா. படியா பார்ப்போம். ஒன்றை இருபத் ஐம்பத்தி நாலாயிரத்துக்கு விற்கின்றார். ஸோ கழிவு என்றது வினா இலக்கம் ஒன்று. உங்களுக்கு விளக்கத்துக்காண்டி சொல்றேன் பிள்ளைகள். குறித்த விலையை நூறு சதவீதம் என்று கருதி அது இந்த பத்து சதவீதம் கழிவு வழங்க மீதிய விற்கிறார். அப்ப மீதி எத்தனை சதவீதம் செலுத்தணும்? பத்து சதவீதம் போனால் மிச்சத்தை செலுத்திதான் ஆகணும். அந்த குறித்த விலையில மீதி எவ்வளவு செலுத்தணும்? ஒரு விற்பனை வாங்குற ஒரு ஆள் எவ்வளவு செலுத்தணும்? தொண்ணூறு சதவீதம் செலுத்தணும். அந்த தொண்ணூறு சதவீதம் தான் விற்பனை விலை. விற்பனை விலை எவ்வளவு? ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய். எனக்கு கழிவு தான் கேட்டது. நான் நேரடியாக குறித்த விலையே கண்டிருக்கலாம், ஆனால் கழிவு தான் கேட்டது. தொண்ணூறு சதவீதம் ஒப்பிடுவோம் பிள்ளைகள். இந்த கணக்குக்கு இதுதான் பெஸ்ட் ஐடியா. அச்சரமும் பயன்படுத்தலாம், ஒப்பிடுறது தான் பெஸ்ட் ஐடியா. தொண்ணூறு சதவீதம் ஐம்பத்தி நாலாயிரம் ரூபான்னு சொன்னா எனக்கு கேட்டது கழிவு. இதே குறித்த விலைன்னா நூறு சதவீதம் என்று போட்டிருப்பேன் பிள்ளைகள். கழிவுன்றது எத்தனை சதவீதம்? குறித்த விலையின் தொண்ணூறு சதவீதம் இவ்வளவு, பத்து சதவீதம் தான் கழிவு. இப்போ பத்து சதவீதத்தை காணணும்டா, ஒரு சதவீதத்தை காண்றதுக்கு முதல்ல தொண்ணூறால பிரிக்கணும். ஐம்பத்தி நாலாயிரத்தை தொண்ணூறால பிரித்து பத்தால பிரிக்கினா பத்து சதவீதத்துக்கு வரும். வெட்டக்கூடியது சைபர் சைபர் வெட்டலாம். ஐம்பத்தி நாலு அப்படியே வெட்டினா ஆறும் ரெண்டு சைபரும் அறுநூறு தர நூறு, ஆறாயிரம் ரூபா கழிவு வழங்கப்பட்டிருக்கு. முதலாவது கேட்ட கேள்விக்கு விட ஆறாயிரம், ஐயாயிரத்தி நானூறுரூவாண்டு யாராவது விட விடுத்துங்கன்னா புல. ரைட், ரெண்டாவது கேள்விக்கு போவோம். இலத்திரனியல் உபகரணம் ஒன்றை கொள்வனவு செய்த விலையை காண்க. இங்க வந்தாச்சு. இப்போ பிரச்சனை இருக்கு. எனக்கு கொள்விலை வேணும்னா முதல்ல விட் குறித்த விலை வேணும். குறித்த விலை நாங்கள் காணையில, ஆனால் குறித்த விலையை காணுவோமே. குறித்த விலை எவ்வளவுடா? நூறு சதவீதம் என்று போயிருக்கலாம். இல்லைன்னா என்ன செய்யிருக்கலாம்? குறித்த விலை நாங்கள் விற்ற விலை தெரியும், ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு விற்று நாங்கள் ஆறாயிரம் ரூபா கழிவு கொடுத்து நான் அந்த கழிவு கொடுக்காம விலை குறிச்சிருப்பேன். ஸோ ஆறாயிரம் கூட எவ்வளவு விலை குறிச்சிருந்தேன் நான்? அறுபதாயிரம் என்று அந்த பொருளுக்கு விலை குறிச்சிருந்தது. படியா பாருங்கூடா, அறுபதாயிரம் என்று அந்த பொருளுக்கு விலை குறிச்சிருந்தது. ஆனால் அந்த பொருளை அறுபதாயிரம் விலை குறிச்சது இருபது சதவீத லாபத்தோட. கொள்விலை வேணும். லாபம் அப்படின்றது எது? இந்த சதவீதம். லாபம் என்பது முதலிட்டது, நான் அதை வாங்குறதுக்காக செலவழித்த பணத்தின் ஒரு சிறிய பகுதியை மேலும் பெற்றுக்கொள்றதுக்கு பேர் லாபம். ஸோ குறித்த விலைன்றது நான் வாங்கின காசை நூறு சதவீதம் என்றும் அதுக்கு லாபம் இருபது சதவீதம் வச்சு விலை குறிச்சிருக்கேன்டா, நான் விலை குறிச்ச விலை என்றது கொள்விலையின் எத்தனை சதவீதம்? அதாவது நான் முதலிட்ட பணத்தின் எத்தனை சதவீதம்? நூறு பிளஸ் இருபது எத்தனை சதவீதம்டா?
நூற்றி இருபது சதவீதம். அப்போ இந்த கணக்கு எங்கே வருது? ஒப்பிடப்புறம் நூற்றி இருபது சதவீதம் தான். எவ்வளவு? அறுபதாயிரம் ரூபாய். நான் எதிர்பார்த்தது அறுபதாயிரம் ரூபாய்க்கு நான் அந்த பொருளை வாங்கி விலை குறிச்சிருக்கேன். அது நூற்றி இருபது சதவீதம். எனக்கு தேவை கொள்விலை மட்டும்தான். அதாவது நான் அதை வாங்கின விலை, வாங்கின விலை எத்தனை சதவீதம்? நூறு சதவீதம் எவ்வளவு? ஸோ இதுக்கும் ஒப்பிடத்தான் வேணும் பிள்ளைகள். நேர்வீத சமனும் பயன்படுத்தலாம், நீங்கள் அலகு முறையும் பயன்படுத்தலாம். அலகு முறை தான் நான் பயன்படுத்த போகிறேன். அறுபதாயிரத்தை நூற்றி இருபதால பிரித்தா ஒரு சதவீதம் எவ்வளோண்டு வரும். நூறு சதவீதத்தை காண்றதுக்கு நூறால பெருக்கணும். வெட்டினா வெட்டுப்படும் பன் அறுபதுல அஞ்சு முறை. ஸோ அங்கால இருக்க ரெண்டு சதவீதம்னா அஞ்சூறு தர நூறு. அந்த பொருள் அம் ஐம்பதாயிரத்துக்கு வாங்கப்பட்டிருக்கணும். அறு அம் ஐம்பதாயிரத்தின் ப இருபது சதவீதம் பத்தாயிரம் ரூபா லாபம் வச்சு அறுபதாயிரத்துக்கு விலை குறிச்சிருக்கணும். அது இந்த பத்து சதவீதம் ஆறாயிரம் ரூபா கழிவு வழங்கப்பட்டு ஐம்பத்தி நாலாயிரத்துக்கு அந்த பொருள் விற்கப்பட்டிருக்கணும். கதை ஃபுல்லாக விளங்குது. நாங்கள் மேப் போட்ட நாடி விளங்குது, இல்லாட்டி விளங்காது, பெரிய குழப்பமாக இருக்கும். இலத்திரனியல் உபகரணத்தை விற்பதால் கிடைக்கும் லாப சதவீதத்தை காணுங்க. நம்ம ஆல்ரெடி நூறுரூவாவை வச்சு கண்டுட்டோம், அதே தான் வரப்போது. இதால் காணுவோம் எவ்வளவு லாபம் கிடைச்சிருக்கு. ஐம்பத்தி நாலாயிரத்துக்கு வாங்கினவர் அவர் குறித்து விற்றாலும் விற்பது என்ன விலைக்கு வாங்கினவர்? ஐம்பதாயிரத்துக்கு வாங்கின ஒரு பொருள் ஐம்பத்தி நாலாயிரத்துக்கு விற்றுக்கார். எவ்வளவு லாபம் கிடைச்சிருக்கு? மூன்றாவது கேள்வி லாபம் பாருண்டா, இடம் கொஞ்சம் மட்டும் மட்டும் போச்சு பாருங்க. எவ்வளவு? நாற்பதாயிரமோ? எவ்வளோடா லாபம்? மூன்றாவது கேள்வி நாலாயிரம். ஸோ கிடைத்த லாபம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா லாபம் போட்டு காணுவோம். லாபம் ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு விற்றவர், ஆனால் அந்த பொருளை வாங்கினதுக்கு ஐம்பதாயிரம் தான் செலவு செய்தவர். ஸோ மீதி லாபம் தான் நாலாயிரம் ரூபா லாபம் கிடைச்சிருக்கு. எவ்வளவுத்துக்கு லாபம்? லாப சதவீதம்ன்றது எது இந்த சதவீதம்? முதலிட்ட பணம். இவர் எவ்வளவு காசு அந்த பொருளை வாங்குறதுக்கு செலவழிச்சவர்? ஐம்பதாயிரம் ரூபா செலவழிச்சவர். ஸோ ஐம்பதாயிரத்தின் நாற்பது சதவீதம், சாரி நாலாயிரம் சதவீதம் தானே கேட்டது. சதவீதம் காண்றதுக்கும் பல மெத்தட் இருக்கு பிள்ளைகள். அட்சரம், ஒப்பிடல், கன மெத்தட் இருந்தாலும் சதவீதம் காண்றதுக்கு ஈஸியான மெத்தட் பின்னமா போட்டு தர நூறு சதவீதம். நாலாயிரம் ரூபா லாபம் எவ்வளவுத்துக்கு? ஐம்பதாயிரம் முதலிட்ட ஒரு ஆளுக்கு ஐம்பதாயிரத்துக்கு வாங்கின ஒரு பொருளை விற்க நாலாயிரம் ரூபா லாபம் வருது. முதலீட்டின் சதவீதம் லாபம்ன்றது. பின்னத்தை நாங்கள் சதவீதமாக்கணுமெண்டா தர நூறு சதவீதம். வெட்டுப்படக்கூடியனா மூன்று சைவர் ஆயிரத்தால சுருக்குறேன், இன்னும் ஒரு சைவர் வெட்டுறேன், பத்தால சுருக்குறேன், பத் ரெண்டு அஞ்சால வெட்டுறேன் ரெண்டு முறை, நாலு தர எட்டு. நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான். எத்தனை சதவீத லாபம் கிடைக்குது? எட்டு சதவீத லாபம் கிடைக்குது அப்படின்னு வரும். ஸோ கேட்கப்பட்ட கேள்விக்கு விட கொடுத்துட்டோம். இறுதியாக இந்த ஓர் உபகரணத்தை விற்பனை செய்யும் போது இருபது சதவீத கழிவு வழங்குகின்றார். இது வேறு வழியே இல்லை. இது வில்வடையில் என்ற ஒரு கேட்டகரி வரும்போது, கட்டம் வரும்போது என்ன செய்கிறாருண்டா, கழிவை கொஞ்சம் கூட்டுறார், இருபது சதவீத கழிவு வழங்குகிறார். அவ்வுபகரண உபகரணத்தை விற்பனை செய்வ விற்பதனால் விற்பதனால் அவர் லாப நட்ட சதவீதத்தை காண்க. ஒருவேளை இந்த பொருளுக்கு பத்து சதவீத கழிவு வழங்காம இருபது சதவீத கழிவு வழங்கியிருந்தா அவருக்கு லாபம் கிடைக்குமா நட்டம் கிடைக்குமா? அது எத்தனை சதவீதம்? முதல்ல நீங்க சொல்லுங்க, லாபம் கிடைக்குமா நட்டம் கிடைக்குமா? ரெண்டுமே கிடைக்காதுன்னு சொன்னா பிழை. இருபது சதவீத லாபம் எதிர்பார்த்தவர் சார் கழிவு இருபது சதவீதம் கொடுத்தவர்ண்டா அது வேறு இந்த சதவீதம், இது வேறு இந்த சதவீதம். இந்த பொருளை இவர் விற்பனை செய்கிறார், பத்து சதவீத கழிவோட விற்பனை செய்தார். அப்படி விற்காம இருபது சதவீத கழிவு கொடுத்தா ரொம்ப கீழே வந்துடும். இருபது சதவீத கழிவோட விற்பனை செய்கிறான்னா எவ்வளவுக்கு வித்திருக்கலாம்? இருபது சதவீத கழிவு வழங்கியிருந்தா எது இந்த இருபது சதவீதம் கழிவு வழங்கப்பட்ட கழிவு? எது இந்த இருபது சதவீதம் கழிவு? குறித்த விலையின் குறித்த விலை என்ன விலை குறிச்சவர்? கழிவு எவ்வளவு? குறித்த விலை அறுபதாயிரம் என்று குறிச்சவர். ஸோ அறுபதாயிரத்தின் இருபது சதவீத கழிவு வழங்கியிருந்தா இருபத்தி நாலாயிரம் ரூபா கழிவு என்று வந்திருக்கும். சாரி புள்ளையா சொல்றேன், டென் சரிதானேடா, பன்னெண்டாயிரம் ரூபா என்ன, பன்னிரெண்டாயிரம் ரூபா கழிவு வந்திருக்கும். ஸோ விற்ற விலை எவ்வளவா இருக்கும்? பன்னெண்டாயிரம் ரூபா குறைத்து கொடுத்தா அறுபதாயிரம் ரூபா விலை குறித்த பொருளுக்கு பன்னெண்டு ரூபா பன்னெண்டாயிரம் பன்னெண்டாயிரம் ரூபா விலையை குறைச்சி கொடுத்தா எவ்வளவுத்துக்குடா அந்த பொருள் வில்வட்டிருக்கும்? நாற்பத்தெட்டாயிரத்துக்கு அந்த பொருள் வில்வட்டிருக்கும். நாங்கள் வாங்கினதே, அவர் வாங்கினதே என்ன விலைக்கு வாங்கினவர்? ஐம்பதாயிரத்துக்கு வாங்கின ஒரு பொருள் நாற்பத்தெட்டாயிரத்துக்கு குடுபட்டிருந்தால் அவர் லாபம் அடைவாரா நட்டம் அடைவாரா? வாங்கின விலையை விட குறைச்சி கொடுத்தா நட்டம் அடைவார். எவ்வளவு நட்டம் அடைவார்? நட்டம் எவ்வளவு? ரெண்டாயிரம் ரூபா. நட்டத்தை காணணுமா இந்த வித்தியாசத்தை காணணும்? வாங்கின விலையிலேருந்து விற்ற விலையை கழிப்போம். மாறி வாங்கின விலையிலேருந்து விற்ற விலையை கழிச்சா ரெண்டாயிரம் ரூபா நட்டம் அடைவார். இந்த நட்டம் எத்தனை சதவீதம்? நட்ட சதவீதம் எவ்வளவுத்துக்கு நட்டம்? முதலிட்ட பணம் எவ்வளவு முதலிட்டவர்? ஐம்பதாயிரம் ரூபா முதலிட்டவர். ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரம் ரூபா நட்டம். ஸோ பின்னத்தை சதவீதமாக்கணும்னா தர நூறு சதவீதம், வெட்டேக மூன்று சதவீதம் ஆயிரத்தால் சுருக்குறேன், இங்கே ரெண்டு. ஸோ எத்தனை சதவீத நட்டம் ஏற்பட்டிருக்கும்? நாலு சதவீத நட்டம் ஏற்பட்டிருக்கும் என்று அந்த கேள் கேட்ட கேள்விக்கு விட வரும். சரி, இதுக்கு புள்ளி திட்டம் சொல்கிறேன் பிள்ளைகள். ரெண்டு ரெண்டு படி போடலாம்னு நினைக்கிறேன். என்ன அஞ்சு பகுதி, அஞ்சுக்குமே ரெண்டு ரெண்டு படி இல்லை நாலு பகுதி என்ன இல்லை பாரு, நான் புள்ளி திட்டம் சொல்கிறேன்னா முதலாவது கேள்வி வந்து கேட்டது கழிவு கேட்டது. ஸோ கட்டாயம் அதுக்கு ரெண்டு மார்க்ஸ் தான். எப்படி ரெண்டு மார்க்ஸ் கிடைக்குமெண்டா, தொண்ணூறால் பிரித்து பத்தால் பெருக்கணுமன்றதுக்கு ஒரு மார்க்ஸ், கழிவை காண்றதுக்கு ஒரு மார்க்ஸாக ரெண்டு மார்க்ஸ் கிடைக்கும். இப்போ கேட்டது நேரடியாக கொள்விலை கேட்டது. கொள்விலை வேணுமெண்டா குறித்த விலை காணாமல் போக இயலாது. அப்போ குறித்த விலை காண்றதுக்கு ஒரு மார்க்ஸ், கொள்விலையை ஒப்பிட்டு காண்றதுக்கு செய்க வழியோட காண்றதுக்கு ரெண்டு மார்க்ஸ், மொத்தமாக மூன்று மார்க்ஸ். சில பேர் கொ கொள்விலை இந்த இடத்துல அறுபதாயிரம் போட்டிருந்தா அந்த இடத்துக்கு அந்த அந்த மார்க்ஸ் கிடைக்கும். ரைட். அதுக்கு பிறகு கேட்டது பிள்ளைகள் லாபம் எத்தனை சதவீதம் என்று கேட்டது. அதுக்கு நாங்கள் லாபத்தை காண வேண்டி வரும். லாபத்தை காண்றதுக்கு நாலாயிரம் என்று காண்றதுக்கு ஒரு மார்க்ஸ், அது எட்டு சதவீதம் அப்படின்றத காண்றதுக்கு ரெண்டு மார்க்ஸ். ஸோ அதுக்கு ஒரு மூன்று மார்க்ஸ். விற்ற விலையை கண்டு அது எத்தனை இல்லை இல்லை வேணும்னா சரி ஓகே இதுக்கு மூ ரெண்டு மார்க்ஸ் கொடுப்போம். அதே சிஸ்டம் தானே. ஸோ விற்ற விலையை கண்டு அதுக்கு நட்டம் ஏற்பட்டதுன்றதை கண்டு அந்த நட்டம் எத்தனை சதவீதம் என்று கொடுக்கறதுக்கு இந்த குறித்த வரைக்கும் தான் பிள்ளைகளாம் நட்டம் எத்தனை சதவீதம்ன்றதை செய்க வழியோட கொடுக்குறதுக்கு ரெண்டு மார்க்ஸ். மொத்தமாக முதலாவது கேள்விக்கு பத்துக்கு உங்களுக்கு எத்தனை அப்படின்றதை எனக்கு பதிவிடுங்க. அது ரொம்ப முக்கியம்.